மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். டெய்லியும் உனக்கு ஊத்திட்டே இருக்கணுமா? ஒரு தடவை ஊத்துனதான் எடுத்துக்க உன்னோடது. நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மொண்டு வருங்கள்ங்கிறாரு. ஆண்டவர் என்னை நிரப்பு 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 நிரப்பவே மாட்டாரு. பவுல் என்ன தெரியுமா சொல்றாரு? நீ மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால ஆவியினால நீ நிரம்புன்னு சொன்னாரே ஒழிய நான் நிரப்புன்னு சொல்லவே இல்லை. நீ போய் அவரை நிரப்புங்கன்னு சொல்லக்கூடாது, நீங்க தான் நிரப்பணும். ஆவி அளவில்லாம கொடுத்திருக்கிறாரு. மாம்சமான யாவர் மேல என்ன பண்ணிட்டாரு? ஊற்றிட்டாரு. நான் சொல்றேன், பரிசுத்தாவிக்காக காத்திருக்கிறேன், ஆவியின் அபிஷேகம் வேணும்னு ஜெபம் பண்ணு. ஆவியானவர் என் மேல இறங்கிட்டார்ன்ற வெளிப்பாடு வந்தாலே ஆவியினால் நீங்க நடத்தப்படுவீர்கள். மாம்சமான யாவர் மேலும் ஊற்றப்பட்டாச்சுன்னா நீங்க மாம்சத்தில் தானே இருக்கிறீங்க, அப்ப உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார்ன்ற. பவுல் கேட்கிறாரு, ரெடி ஆயிக்கு ஆண்டவர் உனக்குள்ள வரான்னு சொல்ல, ஆண்டவர் உனக்குள்ள தான் இருக்கிறாருன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்கிறார். நீ தான் தேவனுடைய ஆலயம், பரிசுத்த ஆவியானவர் உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்பதை அறியீர்களா? பாருங்க, நம்ம அக்கௌண்ட்ல சம்பளம் போடுறாங்க, நம்மளுக்கே தெரியாம அக்கௌண்ட்ல என்ன வந்துருச்சு? சம்பளம் வந்துச்சு. நம்மளுக்கு மெசேஜ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. நான் சொல்றேன், உங்களுக்கே தெரியாம மாம்சத்துல இருக்கிற அத்தனை பேர் மேலையும் ஆவியை ஊத்திட்டு இப்ப யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சு பேசியிருக்கிற ஆவியானவர் உனக்குள்ள தான் இருக்கிறாரு, உனக்குள்ள வந்துட்டாரு, நீ ஆவியை பெற்ற மனுஷன், ஆவியானவர் உனக்குள் வாசமா இருக்கிறான்னு பேசும்போது நம்பணும்.